வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ACS ட்ரேடிங்கில் என்னுடைய முதல் வருமான ஆதாரம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ACS TRADING வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணி மூணு நாள் தான் ஆகுது. இன்றைக்கி தேதி எட்டு. ஓகேங்களா? ஏழாம் தேதி, அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நானும் விட்ராவல் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன் ஒரு முந்நூறுரூவா. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு முந்நூறுரூவா கொடுத்து பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லலாம் அப்படின்ட்டு ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் கொடுத்துருந்தேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டேன். சரிங்களா? சில பேர் இன்றைக்கி என்ன சொல்லியிருந்தாங்க, என்ன சார் யூடியூப் சேனலில் எதுவும் போடவே இல்லை வீடியோ, பேமெண்ட் வந்து தான் வரலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஏழாம் தேதி முந்நூறுரூவா ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஏழாம் தேதி ரெக்வஸ்ட் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா கொடுத்துருந்தேன். கரெக்டாக ஒன்றரை மணிக்கெல்லாம் பேமெண்ட் எனக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு. இதில் விட்ராவல் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டு. ஓகேங்களா? ட்ரேடிங் டைம் வந்து ஏழு டு ஒன்பது. ஓகேங்களா? நான் ஜாயின் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி. ஓகேங்களா? அது வரைக்கும் பாரு டேட்டு. அஞ்சாந்தேதி வந்து ஒரு ஐநூறுரூவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். சரிங்களா? ஏழாந்தேதி ஒரு முந்நூறுரூவா விட்ராவல் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஏழாந்தேதி ஒரு முந்நூறுரூவா விட்ராவல் பண்ணியிருக்கேன். இப்போது பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா இருக்குது. சரிங்களா? நாளைக்கு விட்ராவல் கொடுக்க முடியும். பேமெண்ட் கொடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய டீமில் வந்து கிட்டத்தட்ட பத்தொம்போது பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது ஸ்டார்ட் பண்ணது அஞ்சாந்தேதி தான். ஒரு மூணு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரேடிங்கில் மற்றதை விட ப்ராஃபிட் அதிகம். ட்ரேடிங்கில் நீங்கள் ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும், நீங்கள் இந்த ட்ரேடிங் கம்பெனி இருக்க வரைக்கும் வருமானம் பார்க்க முடியும். சரிங்களா? குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி முப்பது ரூபாயிலேருந்து அன்லிமிட்டடாக இதில் சம்பாதிக்க முடியும், விட்ராவலும் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த ACS நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்னுடைய ப்ராஃபிட் ஷோ பண்ணுற பாருங்கள். இன்றைக்கி என்னுடைய ட்ரேடிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒரு ஐநூறுரூவா முதலீட்டில் டெய்லி எண்பத்து எண்பது ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியும்னா இதை எடுத்து ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வரைக்கும் இந்த ட்ரேடிங் கம்பெனிஸை சீரியஸாக எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். மேற்கொண்டு இந்த ACS நிறுவனத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.